தர்மபுரி மாவட்டம் பொன்னாகரம் வட்டம் கிட்டம்பட்டி அஞ்சல் திருமல்வாடி கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் TC Kathiriyappan Parvathi தம்பதிகளுக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர் உயர் திரு தேவேந்திரன் ஐயா அவர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ஒரு தங்கை. அக்கா ஆரம்ப கல்வியை முழுமையாக முடிக்கவில்லை. அண்ணன் 6ஆம் வகுப்பை முழுமையாக முடிக்காமல் பாதியில் நின்று விட்டார். தங்கச்சி 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர் மேற்படிப்பு தொடரவில்லை. அண்ணா அக்கா பள்ளிக்கு செல்லாமல் முரண்டு பிடித்த வேளையில்தானே வலுக்கட்டாயமாக பள்ளிக்கு சென்று தன்னார்வத்தோடு படித்தவர். ஒரு பிள்ளையாவது நன்றாக படிக்க வேண்டும் எனும் பெற்றோரின் கனவை நிறைவேற்றும் பொருட்டு அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி திருமல்வாடியில் ஆரம்ப கல்வி முடித்த பிறகு பெற்றோர்கள் மேலும் படிக்க வைக்க இயலாத சூழலில் அண்ணனும் அக்காவும் தொடராத படிப்பை தான் படித்தே தீர வேண்டும் என வைராகியத்தோடு பெற்றோர்களிடம் தன்னை படிக்க வைக்க வேண்டும் என அடம் பிடித்து தியாகி சுப்பிரமணிய சிவா அரசு மேல்நிலைப்பள்ளி பாப்பாரப்பட்டியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பல இன்னல்களுக்கு மத்தியில் போராடி படித்தவர். பள்ளியில் படிக்கும் போதே மாணவர்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்று மாணவர்களின் நம்பிக்கைக்கு உரியவராகவும் மாணவர்களை ஒருங்கிணைந்து வழிநடத்தும் திறன் மிக்கவராகவும் இருந்தார். மேலும் பள்ளியில் தேசிய சமூக சேவைகள் நாட்டு நலப்பணியில் NSS குரூப்பில் நிர்வாகத்திறன் மிகுமானவராக பணியாற்றி கலை நிகழ்ச்சிகளில் சிறந்த மாணவர் சான்று பெற்றவர். மேல்நிலை பள்ளி படிப்பை முடித்து பெங்களூரு விவேகானந்தா சட்டக் கல்லூரியில் மிகுந்த போராட்டத்தில் இளநிலை வரலாறு மற்றும் சட்டப்படிப்பை முடித்தவர். விவசாயத்தில் கடினமாக உழைத்து விவசாயம் செய்ய தெரிந்தவர். கடினமாக உழைத்து விவசாயம் செய்ய அலாதி பிரியமுள்ளவர். ஆனாலும் கடந்த 2003ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5 நாளில் சென்னை பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டு தர்மபுரி மாவட்டத்திலிருந்து வரும் மூத்த வழக்கறிஞர் திரு PV Ravi இளநிலை வழக்கறிஞராக பணியாற்றி வருஷம் மட்டுமே பணிபுரிந்து தற்பொழுது பல்வேறு வழக்குகளை திறம்பட நடத்தி மக்களுக்கு சேவைகளை செய்து தனது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து தனது சிறிது வயதிலிருந்தே சமூகப்பற்று மிகுந்த படித்த காலத்திலேயே நிறைய புதிய வேலைகளை பொறுப்பேற்று செய்து வந்தவர்.
தனது ஊர் நிர்வாகத்தை சரி செய்து தான் முன்னின்று ஊரை நல்வழிப்படுத்தி வளர்ச்சி அடையச் செய்தவர். தனது ஊரிலிருந்து அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியை அரசு நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த தன்னையும் ஈடுபடுத்தி சரி செய்தார். அரசு நடுநிலைப் பள்ளியை அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தவும் அதற்கான அரசு புறம்போக்கு நிலத்தை பள்ளிக்கு பெற்றுத்தரவும் தான் தலைமையேற்று தரமுயர்த்தி பள்ளிக்கு அரசு புறம்போக்கு நிலத்தை பொதுப்பணித்துறையின் ஒத்திசைவை பள்ளிக்காக பெற்று அந்த பள்ளியில் தற்பொழுது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராகவும் இருந்து தற்போது அப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த முயற்சிகள் செய்து வருகின்றார். மேலும் சமூக சேவைகளை அலாதி பிரியத்துடன் செய்தும் பொன்னாகரம் வட்ட சட்டப்பணிகள் குழு நியமத்தின் பேரில் மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகள், சட்ட விழிப்புணர்வுகள் செய்தும் ஏழைகளுக்கு இலவசமாக உரிமையியல், குற்றவியல், குடும்ப நல வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து இழப்பீடு வகுக்கள் மற்றும் ஏனைய அனைத்து வகை வழக்குகளிலும் வழக்கறிஞராக அனைத்து நீதிமன்றங்களிலும் ஆஜராகி வழக்கு நடத்தி நீதி பெற்று தந்தும் வருகிறார். மேலும் சமூக அக்கறையுடன் விவசாயிகளின் இன்னல்களையும் நோக்குடன் இயற்கை விவசாயியின் சங்கம் ஒன்றை துவங்கி தலைமை பொறுப்பேற்று விவசாய பெருமக்களும் வியாபாரிகளும் பயனாளிகளும் மற்றும் உணவு சாரா பொருள்கள் உற்பத்தியாளர்களும் அவரவர்களின் உழைப்பு முதலீடுகளை பகுத்தறிந்து பாரபட்சமின்றி ஒருங்கிணைந்து பயன்பெறும் வகையில் வழிநடத்தி வருகின்றார். பொன்னாகரம் வழக்கறிஞர் சங்கத்தில் 10 வருடங்கள் பொருளாளராக பதவி வகித்துள்ளார். உயர் திரு தேவேந்திரன் ஐயா அவர்களை சமூக சேவகராக தேர்ந்தெடுத்து அகஸ்கரா விருது வழங்குவதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.